pa.Ranjith வந்து திரைத்துறைக்கு வந்த காலங்கள் அப்படின்னு பார்த்தா அவருடைய சிந்தனைகளுக்கு சரி, அவருடைய செயலுக்கு சரி, அவருடைய திரைப்படங்கள் சரி பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து அம்பேத்கருடைய சிந்தனைகளை வந்து மக்கள்கிட்ட விதைக்கிறாரு. அதே மாதிரி பட்டியலின மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் மற்ற கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்களுக்காக போராடுற ஒரு நல்ல ஒரு மனிதர் அப்படின்னா அது பா.ரஞ்சித்தை சேர. அவரே வந்து பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு, நான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடியவன் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வந்து வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி என்னுடைய படங்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்களை பற்றி, அவர் படுற கொடுமைகளை பற்றி நான் நிறைய படங்களை சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. அதை பார்த்த உடனே சரி, இந்த மக்களுக்காக, கீழே இருக்கிற மக்களுக்காக தூக்கி விடுறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தான் ரஞ்சித் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சில சமயங்களில் வந்து அவருடைய பேச்சு வந்து அவர்கிட்ட இருக்கிற புழு சாயத்தை வந்து வெளுக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ சமீபத்தில் வந்து Blue star அப்படிங்கிற ஒரு அவர் தயாரிப்பில் வர படம் வந்து ஆடியோ லான்ச் வெளியிடுறாங்க. அன்னைக்கு வந்து அவர் வந்து மீடியா முன்னாடி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அவர் வந்து ராமர் கோயில் திறப்பு விழா, ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு வந்து நீங்க வீட்டு வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுங்கள், விளக்கேற்றாட்டி உங்களை உள்ள தீவிரவாதியா சித்தரிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வர்றாரு. அப்ப த இந்தியாவில் இருக்கிற எல்லா வீட்லையும் விளக்கேற்றுறாங்களா? இப்ப அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா, இப்ப இந்துக்கள் இந்துக்கள் ஃபுல்லாக விளக்கேற்றிடுவாங்க, மற்ற மதத்துக்காரங்க விளக்கேற்ற மாட்டாங்க, அதாவது இஸ்லாமியர்கள் விளக்கேற்ற மாட்டாங்க, அதனால் நீங்கள் தீவிரவாதி சித்தரிக்கப்படுவீங்க. கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவர்கள் விளக்கேற்ற மாட்டீங்க, அதனால் நீங்களும் வந்து தீவிரவாதியாக சித்தரிக்கப்பட்டுருவீங்க அப்படின்னு சொல்ல வராரு. எல்லா இந்துக்கள் அப்படின்னு இந்துக்கள் ஃபுல்லாக விளக்கேற்றுவாங்கன்னு நினைச்சிட்டாரா? கண்டிப்பாக கிடையாது. இப்போ எல்லோரும் இந்த இந்தியாவில் இருக்கிற பல பேர் வந்து விளக்கேற்ற மாட்டாங்க, சில பேர் தான் விளக்கேற்றுவாங்க. அப்போ என்ன சொல்ல வர்றாரு, நாம வந்து அதை அவருடைய பேச்சை கேட்கிற நம்மளுக்கு வந்து விளக்கேற்றலையா, அப்போ நம்ம தீவிரவாதியா, ஓ நம்ம வந்து ராமர் கோயிலுக்கு சொன்ன விஷயத்தை வந்து நம்ம மீறி நடக்கிறோமா, அப்போ நம்மளை வந்து அவங்க வந்து நம்மளை தீவிரவாதியாக சித்தரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்குறதுக்கு தான் இந்த வார்த்தையை பேசியிருக்காரு. சரி, விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தினாங்களா ஒரு மாநில அரசோ இல்லை மத்திய அரசோ? மாநில அரசுக்கே அதுக்கு உடன்பாடு இல்லை, அவங்கள விட்டுருங்க. மத்திய அரசு கண்டிப்பா நீங்க வீட்டு வீட்டுக்கு விளக்கேற்றி ஆகணும், இது வந்து கவர்மெண்ட் சொல்ற ஆர்டர் அப்படி சொன்னாங்களா? கிடையாது. விளக்கேத்துங்க, விருப்பப்பட்டா விருப்பப்பட்டா விளக்கேத்துங்க, விளக்கேட்டிட்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் போனாங்க. ஆனா வந்து இதை வந்து அவர் கட்டாயம் மாதிரி சொல்ல வர்றாரு. கண்டிப்பா வந்து நீங்க விளக்கேத்துங்க, விளக்கேத்தடி தீவிரவாதியா சித்தரிக்கப்படுவீங்கன்னா மத்திய அரசு கண்டிப்பா உங்களை விளக்கேத்துங்கன்னு சொன்ன மாதிரி ஆர்டர் பண்ண மாதிரி கட்டளை இட்ட மாதிரி அவர் சொல்ல வர்றாரு. இவர் இந்த மாதிரி பேசுறதை பார்த்த உடனே பிஜேபி உடைய மாநில தலைவர் annamalai, annamalai போய் பல மீடியாக்கள் போய் கேட்குறாங்க, இப்படி pa.Ranjith இப்படி சொல்லியிருக்காரு, இவர் வந்து வீட்டு வீட்டுக்கு விளக்க தட்டி அவங்கள தீவிரவாதின்னு சொல்லிடுவாரு, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்து நாடு மோசமான நிலைக்கு போகுதுன்னு சொல்றாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்ட உடனே annamalai ரொம்ப சைலண்டா உண்மையில வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்து ஒரு சரியான ஆளை வந்து பிஜேபி தேர்ந்தெடுத்து போட்டிருக்கு மாநில தலைவராக. அதனால தான் இன்னைக்கு பல கட்சிகள் குடைச்சலா இருக்கு போல இருக்கு. அவர் என்ன சொல்லிட்டாரு உடனே, வாய்ப்பு இல்லாத நடிகர்களுக்கு இயக்குநர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்க முடியாதுங்க அப்படின்ட்டு ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. இவங்களை பத்தி நம்ம விமர்சனம் பண்றதை பார்த்து வச்சு அவங்க அதை வச்சே ஒரு பப்ளிசிட்டி தேடிக்கிடுவாங்க, அதனால இதை பத்திலாம் பேசக்க நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் ஒரு நல்ல நறுக்குன்னு ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி pa.Ranjith கொட்டு வச்சுட்டு போயிருக்காரு. அது ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இவர் ரஞ்சித் அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல வந்து இந்தியா ஒரு மோசமான காலகட்டத்துக்கு போகுது அப்படிங்கிறாரு. இந்தியா ஒரு மோசமான காலகட்டத்துக்கு போகுதுன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் சீரழிய போதா? பொருளாதாரம் சீரழிச்சு இப்ப இலங்கையில வந்து கடன்பட்டு மக்கள் வந்து பொருள் வாங்க முடியாம கஷ்டப்பட்டாங்க, அந்த மாதிரி ஆக போதா? இல்ல மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போறதா? கீமட்டத்துக்கு போய் வருமானம் இல்லாம பசி பட்டினி அப்படி சொல்லி நம்மளை வந்து மக்களை ஃபுல்லா இந்த மத்திய அரசு கொண்டு வந்து நம்மளை கீழே தள்ள போதா? இல்ல வெளிநாட்டுல வந்து அவங்க ஒரு சுமூகமான உறவு வச்சுக்கலையா? இல்ல அவங்கள ஃபுல்லா வெளிநாட்டில் இருக்காங்க பாத்தீங்களா, வெளிநாட்டில் இருக்கிற அண்டை நாட்டுக்கிட்ட ஃபுல்லா வந்து பகை உணர்வு வச்சதுனால இன்னைக்கு போர் உருவாகி இந்தியாவுக்கு வந்து போர்க்களத்துக்கு சந்திக்க போகுதா? இல்ல வெளிநாட்டில் இருக்கிற மு முதலீட்டாளர்கள் பல பேர் வந்து இந்தியாவில் நாங்கள் முதலீடு பண்ண மாட்டோம், இந்தியாவுக்கு வரமாட்டோம்னு சொல்றாங்களா? இல்லை வெளிநாட்டுக்காரங்க வந்து யாருமே வந்து நல்ல திட்டங்கள்ல வந்து இந்தியாவில் செயல்படுத்த மாட்டோம், உதவி பண்ண மாட்டோம், பண உதவி பண்ண மாட்டோம், வேற எந்த விதமான உதவி பண்ண மாட்டோம்னு சொல்லி தனித்து விடப்பட்டதா இந்தியா? என்ன காரணத்துக்கு அவர் வந்து இன்னும் ஒரு மோசமான நிலையை வந்து சந்திக்க போகுது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு தெரியல. இது வரைக்கும் இந்தியான்னு உருவாயின காலத்துல இருந்து இந்தியா வந்து ஒரு மோசமான நிலையை உருவ கண்டதில்லை. இவர் வந்து ஒன்று சொல்றாருன்னா அது இக்கனா வைக்கிறாரோ, அப்ப இவருக்கு ஏதோ தெரியுமோ, இவர் தெரிஞ்சுதான் அஞ்சு பத்து வருஷத்துல வந்து ஒரு இக்கட்டான ஒரு மோசமான நிலைக்கு இந்தியா போகுது, நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றாருன்னா இவருக்கு பின்னாடி யாரோ இருந்து செயல்படுத்துறாங்க, இவர் வந்து இவர் வந்து யாரோ வேற ஆளுக்கு கைகூலியா இருந்து வேலை பார்க்குறாரா? ஏன்னா இவர் பேசுறது எல்லாமே இப்ப இந்துக்களுக்கு வந்து எதிராக பேசுறது அடுத்த விஷயம். இவர் வந்து ஒன்று இஸ்லாமியர்களுக்கு வந்து முழுமையா இருக்கணும், இல்லை கிறிஸ்தவர்களுக்கு இருக்கணும், இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காச்சும் உண்மையா இருக்கணும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உண்மையா இருக்கணும்னா இன்னைக்கு வந்து அவர் ஆடியோ லான்ச்சில் பேசுற அந்த இடத்துல வந்து ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை அவர் என்ன பண்ணியிருக்கணும், திமுகவுடைய எம்எல்ஏ கருணாநிதி வீட்டில் ஒரு பட்டியலினத்து பெண், ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் அவ்வளவு சித்திரவதைக்காலப்பட்டிருக்கு. ஒரு பெண் ஒரு பெண்ணுன்னா வந்து பேய் கூட இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனுஷன் பையன் இறங்கலையா? இந்த ரஞ்சித்துக்கு வந்து மனம் இறங்கலையா? அந்த பெண் வந்து பதினேழு வயசு பதினெட்டு வயசுல வந்து எனக்கு பர்த்டே கொண்டாடினாங்க அப்படின்றாங்க. அப்ப பர்த்டே கொண்டாடுறதுக்கும் போதே அந்த பொண்ணு வந்தா பதினேழு வயசுல வந்து அந்த பிள்ளை வேலைக்கு வந்திருக்கு. அப்ப வந்து குழந்தை தொழிலாளர்களை வச்சு அவங்க வேலை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை வந்து சீட்டை வச்சு சுட்டு சித்திரவதை பண்ணி அந்த பொண்ணு வந்து மீடியா முன்னாடி பேச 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 அழுதாதவங்க யாரும் கிடையாது. அந்த பெண் வந்து பட்டியலினத்த பெண் அப்படின்னு தெரிஞ்சாலும் இந்த இடத்துல வந்து அந்த பிள்ளைய ஜாதி ரீதியில பார்க்கல யாருமே. தமிழ்நாட்டில் யாருமே ஜாதி ரீதியில அந்த பிள்ளைய பார்க்காம ஒரு பெண், ஒரு குழந்தை, அந்த ஒரு சின்ன பெண், ஒரு வந்து அந்த பிள்ளை பட்ட கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து அந்த பிள்ளைய பார்க்குற பார்வை இருக்கு. அந்த பிள்ளை ஒரு பட்டியலினத்து பெண்ணா இருக்கிறதுனால இவங்களாச்சும் ஒரு துணையா ஒரு ஆறுதல் பேச்சு, ஒரு ஆறுதல் பேச்சு. இப்ப மாரி செல்வராஜ் இருக்காங்கன்னா மாரி செல்வராஜ் வந்து ஒரு ஆறுதலா ஒரு பெண் வந்து இப்படி பண்ணலாமா, அந்த பொண்ணு படம் எடுத்தா போதுமா, நீங்க வந்து படத்துல வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் இப்படி ஒடுக்கிட்டு இருக்காங்க, தாழ்த்தப்பட்டவர்கள் இப்படி குத்திக்கு இருக்காங்க, குடஞ்சிக்கு இருக்காங்க, கீழே இருக்காங்க அப்படி சொன்னா மட்டும் பத்தாதுங்க, அவங்க மேலே தூக்கி விடணும். இன்னைக்கு கஷ்டப்பட்ட காலத்துல தான் அவங்களை தூக்கி விடணும். இன்னைக்கு அந்த பெண் வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா அந்த பிள்ளைய வந்து போய் பேசிக்கிட்டு இருக்கு. நீங்க எப்படி அந்த பிள்ளைக்கு ஆதரவு கொடுப்பீங்க? நீங்க தான் திமுகவுடன் உடன் உடன் தோளும் தோளுமா உரைச்சிக்கிட்டு இருக்கும்போது நீங்க எப்படி ஆதரவு கொடுப்பீங்க? அப்போ உங்களுக்கு வந்து ஜாதி அப்படின்றத விட அந்த சமூக சீர்திருத்தம் அப்படிங்கிறத விட ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போறதை விட உங்களுக்கு சினிமா தான் முக்கியமாக தெரியுது, உங்களுக்கு அரசியல் தான் முக்கியமாக தெரியுது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து ரஞ்சித்தை கேட்குறாங்க. ரஞ்சித் அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் இதெல்லாம் கடந்து போய்க்கிருக்குன்னு எல்லாம் வந்து போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் போட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எஃப்ஐஆர் போட்டால் முடிஞ்சா? எஃப்ஐஆர் போட்டு அவங்களை கைது பண்ணால் முடிச்சா? அந்த பல்ல அந்த குழந்தை பட்ட கஷ்டம் என்ன ஆகுது, அந்த குழந்தை வந்து பட்ட சித்திரவதைகள் என்ன ஆகுது, இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் வந்து இன்னைக்கு பா.ரஞ்சித்தை பார்த்து நெட்டிசன்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவருடைய போக்கு வந்து சமூக சிந்தனையுடன் அம்பேத்கர் வழியில போய்க்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறது இவருடைய பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் இன்னைக்கு தடமாறி வேறு திசையில் போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவருடைய புழுசாயம் வெளுத்துக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு வந்து நீங்க போய் முன்னாடி நின்று எந்த உதவி செய்யட்டாலும் சரி சும்மாவாச்சும் போய் குரல் கொடுக்கலாமே, அந்த பொண்ணுக்காக சப்போர்ட்டா ஆதரவாக குரல் கொடுக்கலாம். அது கூட அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அரசியல் ஆளுங்கட்சியில இருக்கிற ஒரு எம்எல்ஏ இந்த மாதிரி பண்ணதுனால நாளைக்கு நாளைக்கு நம்மளுக்கு ஆளுங்கட்சியோட சப்போர்ட் வேணும், நம்ம வந்து அந்த கட்சியுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவங்க போய் தனியாக பிரிஞ்சு சத்தம்லாம் போகிறாங்க. அப்போ நீங்கள் எப்படி வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து உயர்த்துவீங்க? அப்போ மற்ற ஜாதிக்காரங்க ஒரு தாழ்த்தப்பட்டவரை வந்து வன்கொடுமை பண்ணால் நீங்கள் எந்திரிச்சு வந்து போராடுவீங்க. அடுத்த அரசியல்வாதிகள், அடுத்த கட்சிக்காரங்க, உங்களுக்கு பிடிக்காத கட்சிக்காரங்க வந்து அங்கே யாருக்கோ ஒரு பாதிப்பு, தாழ்த்தப்பட்டவங்க மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் ஓடி வந்து குரல் கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச கட்சி, உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குற கட்சி வந்து தப்பு பண்ணால் நீங்கள் சத்தமில்லாமல் ஓடி பதுங்கிடுவீங்கன்னா நீங்கள் எப்படி ஒரு சமூக சிந்தனையாளர் ஆவீங்க? நீங்கள் எப்படி ஒரு போராளி ஆவீங்க? நீங்கள் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நான் போராடுவேன்னு சொல்லலாம்? ஆனால் மொத்தம் நீங்கள் சொன்னது வந்து உங்கள் சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் நான் ஒரு நீலம் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லி நீலம் வைக்கலாம், Blue star அப்படின்னு சொல்லி பேர் வைக்கலாம். நீங்கள் புளு புளுன்னு வச்சாலும் உங்க நீங்கள் மேல உங்க மேல பூசிக்கிற இந்த புளு சாயம் இப்ப வெளுக்க ஆரம்பித்து இருக்கிறது. நம்ம மூளையில வந்து பிற்போக்கான தனங்கள் இருக்கு. பிற்போக்கு தனத்தை வந்து வெளியேற்றுறதுக்கான ஆயுதம் தான் இந்த கலை, அதாவது சினிமா கலை அப்படின்னு சொல்ல வர்றாரு.
அப்ப மக்கள்கிட்ட இருக்கிற பிற்போக்கு கருத்துக்கள் அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்களை ஃபுல்லாக பிற்போக்குத்தனம் அப்படின்றாங்க. பிற்போக்குத்தனம்ன்றதுல சில விஷயங்கள் வந்து தவறானது இருக்கலாம், அதை வந்து இவங்களும் அதில் பிற்போக்குத்தனம்ன்றாங்க. பிற்போக்குத்தனத்தில் ஃபுல்லாக அழிக்க போகிறோம்ன்றது என்னன்னா, அட்டகத்தி படத்தில் ஒரு பொண்ணை வந்து ஒரு பையன் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஓடிக்கிருப்பேன், ரெண்டு பேரும் லவ் பண்ணிடுவாங்க. அப்போ அவன் ஃப்ரெண்டு ஒரு தவறான வாதத்தை சொல்லுவான். அந்த பிள்ளை வந்து அந்த உன்னோட லவ்வர் வந்து உன்னை விட்டுட்டு போகாமல் இருக்கிறதுக்கு dash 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 beep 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 அப்படின்னு சொல்லிடலாம், ஒரு பீப் போட்டுருன்னு அப்படி ஒரு செய்டா அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அவருக்கு என்ன ஒரு சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா? முதல் படத்தில் வந்து அவருக்கு சிந்தனை வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு போதைப் பொருள் மாதிரி ஒரு போதைப் பொருள் மாதிரி நீ வந்து அவ உன்னை விட்டு போகாமல் இருக்கணும்னா இப்படி பண்ணிரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அப்போ இப்படி பண்ணிட்டா அவள் போக மாட்டா. இது எந்த சிந்தனை? இது வந்து பிற்போக்கு சிந்தனையா முற்போக்கு சிந்தனையா? அப்ப நீங்க உங்க படத்துலயே வந்து பிற்போக்கு சிந்தனை வச்சிருக்கீங்க. உங்க பிற்போக்கு சிந்தனையை வச்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு வந்து பிற்போக்குத்தனம் வந்து மூளையில இருக்கு, அதை வெளியேற்றுக்கு தான் இந்த கலை பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பிற்போக்குத்தனத்துக்காகவே நீங்க இந்த கலையை யூஸ் பண்ணியிருக்கீங்க. அப்படி இதோட சிந்தனையில உங்க சிந்தனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து மெட்ராஸ் படத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ரீச் கிடைச்சோம்னா அப்படியே உங்களுடைய ட்ரக்கை மாத்திட்டீங்க, உங்க ட்ரெண்டை மாத்திட்டீங்க, உங்களுக்கு கதை காலத்தை மாத்திட்டீங்க. தன்னை வந்து ஒரு ஒரு புரட்சிகளர் மாதிரி உருவாக்கி அதை வந்து மக்கள்கிட்ட வந்து காட்டி த நம்மளுடைய தலைவர், நம் இனத்திற்காக போராடக்கூடிய தலைவர், நம்ம இனத்தை வந்து வெளியே சொல்லக்கூடிய தலைவர் அப்படின்ற ஒரு மக்கள் நம்புற மாதிரி ஒரு சாயத்தை பூசி நீங்கள் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றது மட்டும் தெரியுது. என்னைக்கு வந்து நீங்கள் வந்து நான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடியவன், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒன்றுனா மொத ஆளை வந்து நான் நிற்பேன், என்னுடைய மொதல் குரல் என்னுடைய குரலாக தான் இருக்கும், ஒரு போராட்ட களம்னா அந்த போராட்ட களத்தில் மொத ஆளாக வந்து நெஞ்சை தூக்கி நிற்பேன் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கீங்க. என்னைக்கு அந்த ஒரு தா தாழ்த்தப்பட்ட பெண் ஒரு எம்எல்ஏ வீட்டில் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு கண்ணீர் மல்க உடம்புல ஃபுல்லாக காயத்தோட ஒரு மீடியாவில் வந்து கதறுது, கத்துது, கதறுது, அழுகுது, கண்ணீர் வடிக்குது. அதையும் பார்த்துட்டு அந்த தாழ்த்தப்பட்ட பெண்ணையும் பார்த்துட்டு நீங்கள் பேசாமல் வாய் பேசாமல் ஓடி ஒளியறீங்கன்னா அன்னைக்கே தெரியுது நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு. உங்களுடைய சாயம் இப்போ வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் சில நாள் போனால் வெளுக்க ஆரம்பிச்சிடும் இப்படிலாம் சொல்லி நெட்டிசன்கள் பேர் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து நீ அடுத்து வரும் சமயங்களில் வந்து அதுக்கான பதில் pa.Ranjith என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது தான் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.